நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக அரசுடைய அரசு தொழிற்பயிற்சி நிறுவனங்களில் ITI பயிற்சியாளர்களுக்கான விண்ணப்பங்கள் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விண்ணப்பங்கள் வந்துட்டு இணைய வழியாக தான் வந்துட்டு அவங்க வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ITI படிப்புக்கான தகுதிகள் என்ன, எந்தெந்த இடங்களில் இந்த ITI பயிற்சி வகுப்புகள் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ITI முடித்ததுக்கப்புறம் இதற்கான வேலை வாய்ப்புகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ITI பயிற்சி முடித்ததுக்கப்புறம் அவங்களுடைய கம்பெனியில் இந்த பயிற்சி முடித்தவங்களுக்கான வேலை வாய்ப்புக்கான முன்னுரிமை ரொம்பவே அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்றைக்கி இந்த காணொலியில் இந்த ITI பயிற்சியாளருக்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் TN Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தமிழகத்தின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழே 102 அரசு தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் 305 தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் வந்து இயங்கிட்டு வருது. இவற்றில் தற்போது 2024 மற்றும் 2025க்கான பயிற்சியாளர் சேர்க்கை வந்து நடந்துட்டு வருது. இந்த தொழிற்பயிற்சி நிறுவனங்களில் பயிற்சி பெற 8வது அல்லது 10வது தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் வந்து இணையதள வாயிலாக வந்து இந்த பயிற்சிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இணையதள முகவரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா www.skilltraining.tn.government.in அப்படிங்கிற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா 7/6/2024 அன்று வந்து இந்த விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கும் போது எந்த மாதிரியான ஆவணங்கள் வந்து நம்மளுடைய கையில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மெயில் ஐடி வச்சுருக்கணும், ஃபோன் நம்பர் வச்சுருக்கணும், உங்களுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, பேங்கிங்கில் வந்துட்டு தான் வந்து விண்ணப்ப கட்டணம் செய்யணும். அதனால் அந்த பேங்கிங் சார்ந்த தகவல் கையில் வச்சுருக்கணும். 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புக்கான மதிப்பெண் சான்றிதழ் வச்சுருக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபு, அப்புறம் உங்களுடைய கையெழுத்து, இது எல்லாம் வந்து நீங்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கும் போது வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, முதல்ல அந்த இணையதள பக்கத்துக்கு போங்க. அந்த இணையதள பக்கத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது அந்த தகவலை நீங்கள் முழுமையாக படிங்க. அதற்கப்புறம் கீழே கடைசியாக பார்த்தீங்கன்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நியூ கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போகும். அதில் உங்களுடைய மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், அதே மாதிரி உங்களுடைய பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்து குறிப்பிடுங்க. உங்கள் பாஸ்வேர்டு குறிப்பிட்டதுக்கப்புறம் உங்களுடைய பேரை வந்து சரியாக சான்றிதழ் இருக்கிற மாதிரி குறிப்பிடுங்க. அதற்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய இந்த எண்ணை வந்து குறிப்பிட்டு அதற்கப்புறம்
ரெஜிஸ்டர் now அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்த பதிவு வந்து முழுமை அடைஞ்சிரும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ரெஜிஸ்டர் பண்ணதான அந்த ஆப்ஷனில் போய் அதற்கான விண்ணப்பம் செய்யலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து சந்தேகம் இருந்ததுன்னா அவங்க ஒரு இமெயில் கொடுத்துருக்குறாங்க. அந்த இமெயிலுக்கு நீங்கள் வந்து செய்தி அனுப்பலாம். அல்லது
அவங்க கொடுத்துருக்கிற தொலைபேசி எண்ணான 9499055689 அப்படிங்கிற எண்ணுக்கு அழைச்சி உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. நம்ம இந்த பிக்சரில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள்லாம் வந்து இந்த ITI படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண கேண்டிடேட்டு எப்படி வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பாக பண்ணலாங்கிறத அந்த ஏற்கனவே போன அந்த இமேஜ் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த பயிற்சியை பயன்படுத்தி நீங்களும் வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து அவங்களும் இந்த ITI பயிற்சியில் வந்து கலந்து கொள்ள நீங்களும் ஒரு ஊன்றுகோலாக இருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.